நரேன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு அவருக்கு. சரியா? நரேன், என்னடா பெரிய வித்தியாசமா இருக்குங்களா? ஆமா, அவருக்கு அப்படி ஒரு பெயர் இருக்கு. விவேகானந்தர் வந்து சிகாகோ மாநாட்டில் போய் பேசுறாரு. அமெரிக்கால பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எனது சகோதர சகோதரிகளே அப்படிங்காரு. நம்ம என்ன சொல்லுவோம்? சார் வணக்கம், மேடம் வணக்கம், அம்மா வணக்கம், ஐயா வணக்கம். அவர் வந்து எல்லாரையும் சகோதர சகோதரிகளே வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. வேற ஒரு நாட்டுல போய் அங்க இருக்கவங்க நமக்கு சொந்தக்காரங்க கிடையாது, பந்தம் கிடையாது, ஆனா எல்லாரையும் ஒண்ணா பார்க்கணும்ட்டு சகோதர சகோதரிகளேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் பேசின பேச்சு வந்து இன்னைய வரைக்கும் உலகத்துல வந்து ரொம்ப ட்ரெண்டிங்ல தான் இருக்கு. ஸோ நீங்களும் எல்லாரையும் சகோதரரா பார்க்கணும், சகோதரனா பார்க்கணும், சண்டை போடக்கூடாது, ஒத்துமையா இருக்கணும். சரி, யாராவது ரெண்டு பேர் வாங்க. யார் வரா? வாங்க, எந்திரிச்சு வாங்க. ரெண்டு பேர் வந்துட்டாங்க, போதும். உங்க ரெண்டு பேரை கூப்பிடுறேன், உட்காருங்க. வாய்ப்பு வந்து எப்பவுமே வந்து சீஃப் கெஸ்ட்டுக்கு தான் கிடைக்கும் எங்கேயுமே. ஸோ எப்போ கூப்பிட்டா எது கூப்பிட்டாங்கன்னு தயக்கப்படாம எங்கனாலும் முன்னாடி வந்து பழகணும். சரியா? கூப்பிட்டாங்கன்னா உடனே வந்துடும். அவ்வளோ பேர்.